ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் என்கிட்ட அடிக்கடி கேட்குற விஷயம் தானே, என் வீட்லேயே நான் இருந்து வீடியோ போட்டாலுமே இது அம்மா வீடு தானா, நீங்கள் ஏன் உங்கள் வீட்டுக்கு போகலையா, என்னாச்சு அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. நான் அதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ் எனக்கு அம்மா கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. கடைசியாக வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து மெரூன் கலர் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து க்ரீன் கலர் வந்து எடுத்து கொடுத்து இது இந்த சைஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் எடுத்துக்கோங்க அண்ணின்னாங்க. எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். இது என்னோடய அம்முவோட கிஃப்ட்டு. ஏன்னா அவங்க வந்து மெரூன் வச்சுருந்தாங்க. ஸோ எனக்கு அந்த க்ரீனை எனக்கு கொடுத்தாங்க. அண்ட் நாங்கள் எல்லோரும் இப்போ எங்கே போகிறோன்னா, என்னோடய நாத்தனார், அம்முவோட நாத்தனார் தான் நான். இவங்க வந்து என்னோட நாத்தனார். அவங்க வீட்டில் கறி விருந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நான், Husband, என் பையன் 3 பேரும் கிளம்பிட்டோம். பாப்பா வந்து எங்கள் மாமியார் கூட முன்னாடியே போயிட்டாங்க. ஸ்கூல் விட்டதுமே மதியானமே கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் 3 பேர் தான் போகிறோம். எங்கள் வீட்டுக்கும் நாத்தனார் வீட்டுக்கும் 1 hour தான். மாயவரம் வந்து 1 hour தான். காரைக்கால்லேருந்து நாங்கள் போயிட முடியும். அழகாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து கறி விருந்தை முடிச்சுட்டு வந்துடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சாட்டர்டே கிளம்புறோம் நாங்கள். சாட்டர்டே ஈவினிங் வாக்கில் கிளம்பி போயிருந்தோம். ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் ஆஃபீஸு, பையனுக்கு ஸ்கூல்லாம் இருந்ததுனால முடிச்சுட்டு தான் கிளம்பியிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருப்பீங்க அடிக்கடி அம்மா வீட்டில் தான் இருக்கீங்களான்னு. நான் அம்மா வீட்டிலலாம் இல்லைங்க. நான் ஆனால் அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போவேன். அம்மா ஏதாவது வந்து நான் கோலா விருட்டை குழம்பு வச்சுருக்கேன், மீன் குழம்பு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டாங்கன்னா போதும், உடனே ஓடி போய் சாப்பிட்டு வந்துடுவேன், இல்லை எடுத்துகிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி எனக்கு 20 மினிட்ஸ் கேப் தான். பக்கத்து கடைக்கு போய் நம்ம வாங்குற மாதிரி அந்த மாதிரி தான் எனக்கு எங்கள் அம்மா வீடு தோணும். டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வந்துடுவேன் அந்த மாதிரி. இதுக்கு முன்னாடி நாத்தனார் வீட்டில் வேளாங்கண்ணியில் இருந்தாங்க. அப்போ வந்து அடிக்கடி வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போகும்போது அவங்க வீட்டில் போய் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவோம். பட் இப்போ அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது. இவங்க மாயவரம் போனதுலேருந்து இப்போ கிரகப்பிரவேசம் போனோம். இப்போ அடுத்தது கறி விருந்துக்கு பிறந்த வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி கறி விருந்துக்காக நாங்கள் போயிருந்தோம். சரி, மறுநாள் சண்டே கறி விருந்தெல்லாம் முடிச்சுட்டு நல்லா அங்கேயே ஒரு தூக்கத்தை போட்டு வந்துடலான்னு தான் போயிருந்தோம். ஆக்சுவலி லாங் வீடியோலாம் போட்டால் எனக்கு வந்து 4 நிமிஷம் 5 நிமிஷம்லாம் போட்டால் எனக்கு பயமாக இருக்கும். தெரியல, வீடியோஸ்லாம் வந்து போர் அடிச்சிருமோ, போர் அடித்து யாராவது ரொம்ப போரிங்னு சொல்லிடுவாங்களோ அப்போலாம் எனக்கு பயமாக இருக்கும். அதனால் 3 நிமிஷம் அதிகபட்சம் 4 நிமிஷம் இதை தாண்டக்கூடாதுடான்னு சொல்லிட்டு நானே மைண்ட் செட் பண்ணிட்டேன். அதனால் இந்த 4 நிமிஷமாச்சும் ஓரளவுக்கு நான் உங்களுக்கு போரிங் இல்லாமல் நான் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். தெரில, என் கதை உங்களுக்கு போராக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. நிறைய பேர் என் Husband கேட்டுகிட்டு இருந்தீங்க. ஸோ என் Husband அவங்க தான், பக்கத்தில் நிற்கிறது தான் என் பையன். என் பையன் 10th படிச்சுட்ருக்கான். ஸோ அவனுக்கு எக்ஸாம் வேறையா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு கிளாஸ் இன்றைக்கி 4 கிளாஸ் இருந்தது சாட்டர்டே. எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். உடனே Husband வந்து எனக்கும் பையனுக்கும் பஃப் வாங்கி கொடுத்துட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதையும் நல்லா சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் போய் கூட அந்த ஸ்நாக்ஸை நாங்கள் தான் சாப்பிட்டோம். அதுதான் ரொம்ப பெரிய கொடுமையாக இருந்துச்சு. சரி, ஜாலியாக இன்றைக்கி டேவை என்ஜாய் பண்ணோம். ஸோ அந்த கறி விருந்து மற்ற மாதிரி எல்லாத்தையும் நான் நாளைக்கு போடுறேன். ஓகே, யாருக்கும் போர் அடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.